அமெரிக்கா அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய நாடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அவங்க கிட்ட இல்லாத பணம் கிடையாது, அவங்க கிட்ட இல்லாத மிலிட்ரி ஃபோர்ஸ் கிடையாது, வெப்பன்ஸ் கிடையாது. வெல் டெவலப்டு கண்ட்ரி, டெக்னாலஜிக்கலா இருக்கட்டும் எக்கனாமிக்கலா இருக்கட்டும், அது வந்து well developed country America. So இப்படியாப்பட்ட அமெரிக்கா வந்து எதிர்க்கணும்னா உலக நாடுகள்ல எல்லா நாடுமே பயப்படுவாங்க. அண்ட் ஏதாச்சும் எதிர்க்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணுக்கு நூறு தடவை யோசிச்சுட்டு தான் அமெரிக்கா வந்து எதிர்ப்பாங்க. சில நாடுகள் அமெரிக்காவை எதிர்க்கவே மாட்டாங்க. ஆனா இப்படியாப்பட்ட அமெரிக்காவே ஒரு நாடை பார்த்து பயப்படுதுன்னா, ஒரு நாடை வந்து எதிர்க்கணும்னா ஒண்ணுக்கு நூறு தடவை யோசிச்சுட்டு தான் அந்த நாட்டை வந்து எதிர்க்கும். அந்த நாட்டோட பேர் தான் ஈரான். இப்போ கூட இஸ்ரேலு ஈரானு அமெரிக்காவுக்கு சண்டை நடந்துச்சுல, அதுல வந்து இஸ்ரேல் ஈரானை தாக்குச்சு, ஈரான் நாட்டுக்காரங்க திருப்பி பதிலுக்கு தாக்குனாங்க. அப்ப நடுவுல ட்ரம்ப் வந்து அமெரிக்கால இருந்து ஒரு ஸ்ட்ரைக்கை வந்து இதுல பண்ணிட்டாரு, ஈரான்ல பண்ணிட்டாரு. அதுக்கு கொஞ்சம் கூட யோசிக்காம ஈரான் நாட்டுக்காரங்க அமெரிக்காவோட மிலிட்ரி பேஸ், கத்தார்ல இருக்கக்கூடிய ஒரு மிலிட்ரி பேஸ், அங்க வந்து ஒரு தாக்குதலை பண்ணாங்க. ஆனா இது ஒண்ணும் ஒண்ணும் புதுசு கிடையாதுங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல கூட ஈராக்ல ஒரு மிலிட்ரி பேஸ் இருந்துச்சு, அமெரிக்காவோட மிலிட்ரி பேஸ், அது மேல கூட ஒரு தாக்குதலை பண்ணாங்க. என்ன ரீசன் சொல்லிட்டு நான் வீடியோக்குள்ள சொல்றேன். இந்த மாதிரிதாங்க அவங்க வந்து ஈரான் நாட்டுக்காரவங்க வந்து எதுக்குமே அஞ்சினவங்க கிடையாது. அவங்க வந்து இந்த ஸ்டேட்மெண்ட்டே வைப்பாங்க, நாங்க வந்து யாருக்குமே அஞ்சினவங்க கிடையாது, நாங்க வந்து யாருக்கும் பயப்படவங்க கிடையாது, எங்களோட ஹிஸ்டரி எடுத்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி இந்த ஸ்டேட்மெண்ட்டை வைப்பாங்க. இப்போ இந்த ஈரான் இஸ்ரேல் சண்டை நடந்துச்சு, சீஸ்ஃபயர் கூட வந்துச்சுல, அந்த சீஸ்ஃபயர்ல கூட அவங்க அந்த ஸ்டேட்மெண்ட்டை வச்சாங்க. எதுக்கு இந்த மாதிரி இருக்கிறாங்க ஈரான்? எப்படி இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குது ஈரான்? அமெரிக்காவே ஈரானை எதிர்க்கிறதுக்கு பயப்படுது, எதனால பயப்படுது? இது எல்லாத்த பத்தியும் நம்ம இன்னைக்கு வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுக்கு வந்து மூணு மேஜரான ரீசன் இருக்குதுங்க. ஒன்னு வந்து ஈரானோட ஜாகிரபி. இப்ப ஈரான் நாடு வந்து எங்க இருக்குதோ அந்த நாட்டுக்குள்ளேயே ஏகப்பட்ட நேச்சுரல் டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் இருக்குது. என்னடா சொல்ற, நேச்சுரல் டிஃபென்ஸ் சிஸ்டமா? ஆமாங்க, நேச்சுரல் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குது, அதையும் இந்த வீடியோல சொல்றேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்களோட ஐடியாலஜிங்க. அவங்க நாட்டு மக்களா இருக்கட்டும், அவங்க நாட்டு மக்கள் வந்து ரொம்ப தேசப்பற்றோட இருப்பாங்க, நேஷனல் ப்ரைடோட இருப்பாங்க. அது ஒரு மேஜரான ரீசன். அதுக்கப்புறம் இவங்களோட மிலிட்ரி ஃபோர்ஸ். என்னடா அமெரிக்கா கிட்ட இல்லாத மிலிட்ரி ஃபோர்ஸ் ஈரான்ட்ட இருக்குதான்னு கேட்பீங்க. அதையும் இந்த வீடியோல டீட்டெயிலாக நான் சொல்றேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Hello everyone, this Yasar. Welcome to Yasar Speaks. இப்போ ஈரான் நாட்டுக்காரங்க வந்து மற்ற உலக நாடுகளுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஏகப்பட்ட மீடியா சேனல் பேசி பார்த்துருப்போம், ஏகப்பட்ட நியூஸ்லாம் நம்ம பார்த்துருப்போம். முக்கியமாக அவங்க வந்து இஸ்ரேலுக்கு ஏதாச்சும் தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். இதுல வந்து பாதி உண்மைங்க, பாதி பொய். அதுக்குள்ள நான் போக விருப்பப்படலை. சரி, நம்ம வந்து அதை தனியாக பார்ப்போம், அது ஒரு தனியாக வீடியோ நான் போடுறேன். இப்போ வந்து எதனால இந்த ஈரான் ஸ்ட்ராங்கா இருக்குன்னு சொல்லிட்டு அதை பற்றி மட்டும் பார்ப்போம். இப்போ இதனால இந்த மற்ற உலக நாடுகளுக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்குல்ல ஈரான், மற்ற உலக நாடுகள் இவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஸ்கெட்சை போடாம தான் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்ல மொத்த உலக நாடுகள் வந்து எப்படியாச்சும் ஈரானோட சோழியை முடிக்கணும், ஏதாச்சும் ஒரு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கெட்ச் போடாம இருந்திருப்பாங்களா, பிளான் போடாம இருந்திருப்பாங்களா? எல்லாம் போட்டாங்க. நைன்டீன் எயிட்டில என்ன நடக்குதுன்னா, இப்ப ஈரான் வந்து ஒரு முஸ்லீம் நாடுல, இந்த முஸ்லீம் நாடுக்கு எதிர்த்து இன்னொரு முஸ்லீம் நாடு ஈராக் வந்து ஒரு போரை தொடங்குது. சதாம் ஹுசேன் வந்து ஒரு போரை தொடங்குறாரு. எதனால சொல்லிட்டு இந்த ரீசன் சின்னதா நான் சொல்றேன், ஆனா அதை பத்தி தனி வீடியோ போடணும், பெரிய ரீசன் அது. சின்னதா நான் ஷார்ட்டா சொல்லிடுறேன். இப்ப இந்த ஈராக்கா இருக்கட்டும், மற்ற அரப் கண்ட்ரிஸா இருக்கட்டும், மற்ற முஸ்லீம்ஸா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே சுன்னி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு டிவிஷன்ல உள்ளவங்க. ஏன்னா இஸ்லாத்துல வந்து மேஜரா ரெண்டு டிவிஷன் இருக்குதுங்க. ஒன்னு வந்து சுன்னி, இன்னொன்னு வந்து ஷியா. இவங்க எல்லாருமே சுன்னி டிவிஷன்ல இருக்கக்கூடியவங்க. ஈராக்கா இருக்கட்டும், நம்ம இந்தியா ஆளுங்களா இருக்கட்டும், இல்லாட்டி அரப் கண்ட்ரிஸா இருக்கட்டும், இந்த ஈரான் நாட்டில் இருக்கவங்க மட்டும்தான் ஷியா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு டிவிஷனை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க. நைன்டீன் செவன்டீன்ல வந்து ஈரானியன் ரெவல்யூஷன் சொல்லுவாங்க, ஷியா ரெவல்யூஷன், ஈரானியன் ரெவல்யூஷன். இந்த ரெவல்யூஷன்ல வந்து கொமைனி வந்து என்ன பண்றாருன்னா, அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த ஈரான் வந்து ரிபலர் கண்ட்ரியா தான் இருந்திருக்குது. அதுக்கப்புறம் தான் அது வந்து ஒரு இஸ்லாமிக் கண்ட்ரியா மாத்துறாரு. இது வந்து மற்ற நாடுகளுக்கு பரவிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களாம் பயந்துட்டாங்க. அரப் கண்ட்ரிஸா இருக்கட்டும், ஈராக்கா இருக்கட்டும், இவங்களாம் பயந்துட்டாங்க. அதனாலதான் சதாம் ஹுசேன் வந்து ஒரு போரை தொடங்குறாரு, ஈரான் மேல ஒரு போரை தொடங்குறாரு நைன்டீன் எயிட்டில வந்து. இந்த போர் கிட்டத்தட்ட எட்டு வருஷமா நடக்குதுங்க. இந்த போர் எட்டு வருஷமா நடந்து கூட இந்த சவுதியா இருக்கட்டும், துபாயா இருக்கட்டும், மற்ற அரப் கண்ட்ரிஸா இருக்கட்டும், இவங்களாம் சப்போர்ட் பண்ணி கூட, இந்த சதாம் ஹுசேனுக்கு சப்போர்ட் பண்ணி கூட ஈரான் வந்து ஜெயிக்க முடியல, ஈரான் வந்து கான்குவர் பண்ண முடியல. இதுக்கு மேஜரான ரீசன் அந்த வீடியோல ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி தான் இந்த ஈரானோட ஜியாகிரபி, அதுக்கப்புறம் இந்த ஈரானோட இந்த ஐடியாலஜி, நேஷனல் பிரைடு, அதுக்கப்புறம் இந்த ஈரான் வச்சிருக்கக்கூடிய இந்த மிலிட்ரி ஃபோர்ஸ். மிலிட்ரி ஃபோர்ஸ் அமெரிக்காவுக்கு மிஞ்சின மிலிட்ரி ஃபோர்ஸ் கேட்பீங்க, எல்லாத்தையும் நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் இந்த ஈரானோட ஜியாகிரபி பார்ப்போம். ஈராக்குக்குள்ள ஒரு மிகப்பெரிய ரெண்டு மலை இருக்குது. ஒரு மலை வந்து ஒரு மலையோட பேர் வந்து ஜாக்ரோஸ் மவுண்டன் சொல்லுவாங்க. இது வந்து ஈரானோட வெஸ்ட்ல இருந்து சவுத் வரைக்கும் கனெக்ட் ஆகக்கூடிய மலை. அண்ட் அஃப்கோர்ஸ் இது வந்து ஈராக் டு டர்க்கி டர்க்கி வரைக்கும் ஸ்ப்ரெட் ஆகி இருக்கக்கூடிய ஒரு மலை. இந்த மலை ஒரு நேச்சுரல் டிஃபென்ஸ் சிஸ்டமா ஈராக்கை ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்குது. எப்படி ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இப்போ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான் நைன்டீன் எயிட்டில வந்து ஈராக் நாட்டுக்காரவங்க ஈரானை கைப்பற்றணும்னு பாத்துக்கிட்டு இருக்காங்கல்ல, அது வந்து எட்டு வருஷமா அந்த போர் நடக்குது. அந்த போர்ல இந்த மலை தான் ஒரு டிஃபென்ஸ் சிஸ்டமா, நேச்சுரல் டிஃபென்ஸ் சிஸ்டமா, ஒரு ப்ரொடெக்டரா ஈரானை பாதுகாத்திருக்குது. எப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப ஈராக்ல இருந்து ஈரானுக்கு போகணும்னா ரோட் சைட்ல போறோம்னா இந்த மலையை தாண்டி தான் போகணும், மலையை கடந்து தான் போகணும். சும்மா வந்து இந்த பாகிஸ்தான்காரவங்க இந்தியாக்குள்ள வந்து ஊடுருவி வந்து நம்ம வந்து இந்த பகல்காம்ல அட்டாக் பண்ணானுங்களே, அந்த மாதிரிலாம் அங்க அட்டாக் பண்ண முடியாது. இந்த மலையை கடந்து தான் இவங்க போகணும். சோ இந்த மலையை கடந்து அவங்க போனாலும் கூட, மலையை கடந்துல போயிட்டாங்க, மலையை கடந்து போயும் கூட இவங்க வந்து இந்த வெப்பன்ஸ் எல்லாம் கேரி பண்ணிட்டு போக முடியல. அது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குது. அந்த டைம்ல இவங்க ஈரான் நாட்டுக்காரவங்க என்ன பண்ணாங்கன்னா, என்ன வெப்பன்ஸ் இல்லாம நீங்க வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை அடிச்சு துவம்சம் பண்ணி திருப்பி அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. சோ அந்த எட்டு வருஷம் போர்ல வந்து ஈரான் தான் ஜெயிக்கிறாங்க, ஈராக் நாட்டுக்காரங்க தோத்து போயிடுறாங்க. ஈராக்கு சப்போர்ட் பண்ண சவுதி அரேபியா இருக்கட்டும், அரப் கண்ட்ரிஸா இருக்கட்டும், எல்லாருமே தோத்து போயிடுறாங்க. ஏன்னா இந்த மலை வந்து அவ்வளோ கரடு முரடான பாதை கொண்ட மலை. இந்த மலை வந்து மிகப்பெரிய மலை, சும்மாலாம் ஈஸியாலாம் கடந்து போயிட முடியாது. அதனால இந்த மலை வந்து ஒரு நேச்சுரல் டிஃபென்ஸ் சிஸ்டமா ஈரானை வந்து பாதுகாத்துட்டு வருது. இன்னொரு மலை இருக்குது, அந்த மலை வந்து வெஸ்ட் சைடு, வெஸ்ட் காஸ்பியன் சீன்னு சொல்லுவாங்க. அந்த காஸ்பியன் சீல வந்து அல்போர்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மலை இருக்குது. இந்த மலையும் ஈரான் நேச்சுரல் டிஃபென்ஸ் சிஸ்டமா பாதுகாத்துட்டு வருது. இப்ப இன்கேஸ் இந்த நாட்டுக்காரங்களாம் மற்ற நாடுகாரங்களாம் இந்த மலையை தாண்டி போனாலும் கூட இன்னொரு இடம் இருக்குதுங்க. அந்த இடத்தோட பேர் வந்து லூத் டெசர்ட்னு சொல்லுவாங்க. இது ஏன் டேஞ்சரான இடம்னு கேட்டீங்கன்னா, இந்த லூத் டெசர்ட்ல ரெண்டாயிரத்தி அஞ்சுல எழுபது டிகிரி செல்சியஸ் வந்து வெப்பநிலை ரிப்போர்ட் பண்ணப்பட்டிருக்குது. அந்த அளவுக்கு வெப்பம் அடிச்சிச்சுன்னா நம்மளாம் கருகி போயிருவோம். ஏன்னா வாட்டரோட பாயிலிங் பாயிண்ட் ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸா? இது வந்து எழுபது டிகிரி செல்சியஸ் இருந்துச்சுன்னா மனுஷங்கெல்லாம் போக முடியுமா? ஸோ இந்த மலையெல்லாம் கடந்து போனாலும் இந்த லூத் டெசர்ட்லாம் கடந்து தான் அவங்க வந்து நாட்டுக்குள்ள போகணும். ஸோ இந்த லூத் டெசர்ட்டையும் அவ்வளோ சாமானியமா அவங்க கடக்க முடியாது. இந்த லூத் டெசர்ட் கடந்து போனாதான் மெயினான சிட்டிஸ்குள்ள நம்ம ஈரானோட மெயினான சிட்டிஸ்குள்ளெல்லாம் போக முடியும். ஸோ இந்த ஈரானோட ஜாகிரபி நம்ம எடுத்து பார்த்தோம்னா இந்த மலைகளா இருக்கட்டும், இந்த லூத் பாலைவனமா இருக்கட்டும், எல்லாமே ஈரான் வந்து ஒரு நேச்சுரல் டிஃபென்ஸ் சிஸ்டமா ப்ரொடெக்ட் பண்ணிட்டு வருது. இதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மலைகள் வந்து ஒரு நேச்சுரல் டிஃபென்ஸ் சிஸ்டமா கரடு முரடான பாதையா இருக்குது, டிஃபென்ஸ் சிஸ்டமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கு நம்ம பார்த்துட்டோம். ஆனா இந்த மலைகள்ல வந்து நம்ம குழந்தை எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், இங்க வந்து நல்ல ரிச்சான யுரேனியம் கிடைக்கும். இந்த யுரேனியம் வச்சு தான் இவங்க வந்து நியூக்ளியர் வெப்பனை தயாரிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு இப்போ வந்து சண்டைலாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க இஸ்ரேல், ஈரான், அமெரிக்கா நாட்டுக்காரங்க. ரிச்சான யுரேனியம் வந்து இந்த ரெண்டு மலைகளிலும் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து கோல்டு, ரிச்சான கோல்டு, ரிச்சான ஜிங்கு, ரிச்சான சில்வர், இந்த மாதிரி வளங்கள் வந்து அந்த மலைகள்ல வந்து நல்லா நிறைஞ்சிருக்குது. இந்த நாட்டுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்தாலும் கூட இந்த நாட்டுக்கு வந்து பஞ்சமே கிடையாது. ஏன்னா இவ்வளவு வளங்கள் அந்த மலையில இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஆயில், உலகத்துல இருக்கக்கூடிய பத்து பர்சன்ட் ஆஃப் ஆயில் வந்து ஈரான்ல இருந்தா வந்துகிட்டு இருக்குது. ஸோ ஒரு நாட்டுக்கு வந்து முக்கியமான விஷயம் என்ன தேவை? ஒன்னு வந்து காசு, இன்னொன்னு வந்து இந்த டிஃபென்ஸ் சிஸ்டம். இந்த ரெண்டுமே இவங்க கிட்ட நல்லா ஒரு ஸ்ட்ராங்கா இருக்குது. ஒன்னு வந்து இந்த நேச்சுரல் டிஃபென்ஸ் சிஸ்டம், இன்னொன்னு வந்து இந்த நேச்சுரல் டிஃபென்ஸ் சிஸ்டம்லயே ஏகப்பட்ட வளங்கள் இருக்குது. அதை வந்து வித்து காசாக்கிக்குவாங்க. இவங்களுக்கு வந்து காசு பிரச்சனையும் வரப்போறது இல்ல. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் ஈரான் வந்து டச் பண்றக்கே பல பேர் பயந்துகிட்டு இருக்காங்க. இன்கேஸ் டச் பண்ணனாலும் ஒண்ணுக்கு நூறு தடவை யோசிச்சுட்டு தான் டச் பண்ணுவாங்க. ஏன்னா இவங்களை வந்து ஈஸியா தாக்கவும் முடியாது, இவங்களோட economy வந்து அவ்வளவு சீக்கிரம் வீழ்த்தவும் முடியாது. அதனாலதான் எல்லாம் யோசிப்பாங்க. ஆனா இவங்க நினைச்சா மத்த நாட்டோட economy, குளோபலோட economy வந்து ஒரு செகண்ட்ல டிராப் பண்ணி விட்டுறலாம். அது என்னன்னு சொல்லிட்டு நான் சொல்றேன் பாருங்க. இவங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மோஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சீ ரூட் இருக்குது. இந்த சீ ரூட்டை இன்கேஸ் இவங்க ஏதாச்சும் பிளாக் பண்ணிட்டாங்களா, பிளாக் பண்ண தேவையில்ல, பிளாக் பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை விட்டாலே போதும், மற்ற நாடுகளோட economy வந்து வீழ ஆரம்பிச்சிரும், இன்ஃபிளேஷன் வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிரும், அதுக்கப்புறம் இந்த ஸ்டாக் மார்க்கெட்லாம் சரசரன்னு வீழ ஆரம்பிச்சிரும். எதனாலன்னு கேட்டீங்கன்னா, இப்ப இந்த ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மோஸ் வழியா தான் யூரோப்ல இருந்து எந்த ஒரு சரக்கு கப்பலா இருக்கட்டும், எந்த ஒரு பொருளா இருக்கட்டும், இல்லாட்டி எந்த ஒரு ஆயிலாவா இருக்கட்டும், இது வழியா வந்து தான் ஏசியாவுக்கு போகணும். சைனாவா இருக்கட்டும், இந்தியாவா இருக்கட்டும், இங்க எல்லாம் வர முடியும். அண்ட் முக்கியமா டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃப் ஆயில் வந்து இந்த ரூட் வழியா தான் நம்மளுக்கு இந்தியாவுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்குது. இன்கேஸ் இவங்க ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மோஸ் மூடிட்டான்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இந்தியாவோட நிலைமையை நினைச்சு பாருங்க. இப்ப பெட்ரோல் ஏற்கனவே நூறு ரூபான்னு இருக்குது. இப்ப இதை அவங்க மூடிட்டாங்கன்னா பெட்ரோல் விலை இருநூறு ரூபா ஆயிரும். பெட்ரோல் விலை இருநூறு ரூபா ஆச்சுன்னா காய்கறி விலை ஏறும், அதுக்கப்புறம் வந்து மற்ற பொருளோட விலை ஏறும். இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய பாதிப்பை இவங்க ஏசியாக்கா இருக்கட்டும், நம்ம இந்தியா நாட்டுக்கா இருக்கட்டும், அவங்களால கொடுக்க முடியும். இவங்க வந்து ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மோஸ் மூடணும்னு அவசியம் கிடையாது. மூட போறேன்னு ஒரு வார்த்தை சொன்னாலே போதும், எல்லாமே சரசரன்னு விழுக ஆரம்பிச்சிடும். இது ஒரு மேஜரான ரீசன் இந்த நாட்டை போய் இவங்க டச் பண்ணாததுக்கு. அதுக்கப்புறம் ரெண்டாவது ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்க கிட்ட இருக்கக்கூடிய இந்த மிலிட்டரி ஃபோர்ஸ். மிலிட்டரி ஃபோர்ஸ்னா இப்ப நம்ம கிட்ட ராணுவ படை இருக்குது, அமெரிக்கா கிட்ட ராணுவ படை இருக்குது, இதெல்லாம் அபிஷியலான ராணுவ படை. ஆனா இவங்கள்ட்ட அன்அபிஷியலான ராணுவ படை இருக்குது. அதுக்கு பேர் வந்து அசிமெட்ரிக்கல் வார்ஃபேர்னு சொல்லுவாங்க. அசிமெட்ரிக்கல் வார்ஃபேர்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப ஈரானை போய் யாராச்சும் தாக்குறான்னு வச்சுக்கோங்களேன், ஈரானோட proxy network ஏகப்பட்ட இடங்கள்ல இருக்குது. லெபனான்ல வந்து ஹெஸ்புல்லா இருக்குது, அதுக்கப்புறம் வந்து யமன்ல வந்து Houthis இருக்கிறாங்க, பாலஸ்தீன்ல வந்து இந்த ஹமாஸ் இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே வெடிக்க ஆரம்பிச்சிருவாங்க, இவங்க வந்து தாக்குதலா பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப ஈரானை போய் எங்காச்சும் நம்ம பாம்பு போட்டோம்னா திடீர்னு பாலஸ்தீன்ல இருந்து எங்காச்சும் ஒரு குண்டு வர ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் வந்து யமன்ல இருந்து திடீர்னு எங்காச்சும் ஒரு ஒரு இடத்துல பாம்பு போடுவானுங்க. இந்த மாதிரி பல இடங்கள்ல இவங்களோட பிரான்ச்சஸ் வந்து விரிவாக்கம் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்க வந்து அபிஷியலான மிலிட்டரி ஃபோர்ஸ் கிடையாது, ஈரானுக்கு வந்து அபிஷியலான மிலிட்டரி ஃபோர்ஸ் கிடையாது, அன்அபிஷியல் proxy network தான். ஆனா ஈரானை தொட்டா இவங்க வருவாங்க. ஏன்னா இந்த proxy network ஃபண்டிங் பண்றதா இருக்கட்டும், இவங்களுக்கு ட்ரைனிங் பண்றதா இருக்கட்டும், எல்லாமே ஈரான் நாட்டுக்காரங்க தான். சோ இதனாலேயே மற்ற நாடுகள்லாம் பயப்படுவாங்க. நினைச்சு பாருங்களேன், இப்ப நம்மளே வந்து எங்கேயாச்சும் யார்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம், ஒருத்தர் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து அந்த ஒருத்தனை அடிச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா சைட்ல இருந்து எவனோ ஒருத்தன் வந்து நம்மளை தாக்குனா நம்மளுக்கு பாதிப்பு இருக்குமா இல்லையா? சுலபமா புரிய வைக்க முயற்சி பண்றேன், பாதிப்பு இருக்குதா இல்லையான்னு நினைச்சு பாருங்க. அதே மாதிரிதான் இப்ப ஈரானை யாராச்சும் அடிக்க போனான்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு பாலஸ்தீன்ல இருந்து குண்டை போடுவானுங்க, அதுக்கப்புறம் வந்து யமன்ல இருந்து குண்டை போடுவானுங்க, யமன்ல இருந்து தாக்குதல் பண்ணுவானுங்க. இதனாலேயே ஈரானை வந்து யாரும் டச் பண்றதுக்கு பயப்படுவாங்க. ஏன்னா எங்கெங்க இருந்து அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியாது. அதனால இது ஒரு மேஜரான ரீசனு. அதுக்கப்புறம் கடைசியா வர்றதாங்க இவங்களோட ஐடியாலஜி, நேஷனல் பிரைடு, இதை வேணா சொல்லலாம். ஐடியாலஜி நேஷனல் பிரைடு என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்க நாட்டுக்கு ஒண்ணுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க நாட்டு மக்களை விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இங்க வந்து இந்த கொமைனி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய லீடர் இருக்கிறாரு. இவர் வந்து நைன்டீன் செவன்டி நைன்ல தான் ஒரு மிகப்பெரிய புரட்சிக்கு அப்புறம் தான் இவர் வந்து அந்த ஆட்சியை பிடிக்கிறாரு. பிடிச்சிட்டு இந்த ஈரான் நாட்டை வந்து ஒரு இஸ்லாமிக் கண்ட்ரியா மாத்துறாரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஈரான் இஸ்லாம் கண்ட்ரியா இருந்துச்சா? அதுதான் கிடையாது. ஈரான் வந்து ஒரு லிபரல் கண்ட்ரியா இருந்துச்சு. ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் ரொம்ப ஒரு நெருங்கின நட்பு இருந்துச்சு கூட சொல்லலாம். இஸ்ரேலை வந்து ஒரு நாடா அங்கீகரிச்சு நாடா வந்து ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ண ஒரு கண்ட்ரி என்னன்னு பாத்தீங்கன்னா இது வந்து ஈரான் தான் சொல்லணும். ஈரான் தான் ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இது வந்து நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்ல நடக்குதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப ஒரு நெருங்கின நட்போட தான் இஸ்ரேலி, ஈரான், அமெரிக்கால இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இந்த ஈரானிய ரெவல்யூஷன் வருது. நைன்டீன் செவன்டீன்ல ஈரான் ரெவல்யூஷன் வருது. அதுக்கப்புறம் தான் இவர் கொமேனி வராரு. அதுக்கப்புறம் அவர் வந்த உடனே என்ன சொல்றாருன்னா, இஸ்ரேல் தாண்டா எங்களுக்கு முதல்ல எதிரி, அதுக்கப்புறம் அமெரிக்கா, இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்றதுனால அமெரிக்கா எங்களுக்கு எதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் ஃபாரம்ல கொமேனி சொல்லியிருந்தாரு, டிக்ளேர் பண்ணியிருந்தாரு. எதனாலும் கேட்டீங்கன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்குது, மிகப்பெரிய ஹிஸ்டரியா இருக்குது. ஏன்னா இஸ்ரேல் நாட்டுக்காரங்க பாலஸ்தீனுக்கு வந்து பஞ்ச பழகி தான் போனாங்க. எப்படி பிரிட்டிஷ் ஆளுங்க வந்து இந்தியாக்குள்ள வந்து பூண்டு விரும்பி இந்தியா வந்து ஆக்கியபை பண்ணிட்டாங்க, அந்த மாதிரி தான் பாலஸ்தீனுக்கு இஸ்ரேல்காரங்க பஞ்ச பிழைக்க போனாங்க. இப்போ வந்து தனியா நாடா உருவாக்கிட்டு இப்போ பாலஸ்தீன் மக்களுக்கு ஏகப்பட்ட தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உடனே இவர் வந்த உடனே என்ன சொன்னார்னா, நான் வந்து பாலஸ்தீனுக்கு சப்போர்ட் பண்ணுவேன், பாலஸ்தீனை எதிர்க்கிற நாடு எல்லாருமே நீங்க எங்களுக்கு எதிரிடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து டிக்ளேர் பண்ணாரு. இந்த மாதிரி ஏகப்பட்ட டீடைல்ஸ் இருக்குது, அது இன்டெப்தா சொன்னதான் புரியும், அது ஒரு தனி வீடியோல சொல்றேன். சரி, இப்போ இந்த கொமேனி அவர்கள் வந்துட்டார்ல, கொமேனி அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் அந்த நாட்டு மக்கள் இவரோட வார்த்தைகள் வந்து வேத வாக்கா ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன்னா நைன்டி ஃபைவ் பர்சன்ட் இந்த ஷியா டிவிஷனை ஃபாலோ பண்ணக்கூடிய மக்கள் தான் ஈரான்ல இருக்காங்க. சோ அந்த நாட்டு மக்கள் அந்த நாட்டுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கவசம்னு சொல்லலாம். இப்ப கவர்மெண்ட் வந்து ஏதாச்சும் ஒரு டிசிஷன் எடுத்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு அப்படியே கண்மூடித்தனமா இவங்க வந்து கேட்டுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இப்போ நம்ம நாட்டுல வந்து நம்ம கவர்மெண்ட் ஏதாச்சும் ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்கன்னா ஏகப்பட்ட புரட்சிகள் வந்து வெடிக்கும். இவங்க ஒரு பக்கம் வந்து ஏத்துக்குவாங்க, ஒரு பக்கம் மக்கள் வந்து ஏத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நமக்குள்ளே ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கும். ஆனா அந்த நாட்டுக்குள்ள குழப்பங்களே கிடையாது. கவர்மெண்ட் ஒரு முடிவு எடுத்துருச்சுன்னா சரிப்பா நீ எடுத்துட்ட நான் ஒத்துழைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துழைச்சிருவாங்க. இதுவே ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரென்த் அந்த கண்ட்ரிக்கு. அண்ட் அதே டைம்ல என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்கேஸ் இந்த நாட்டை வந்து ஏதாச்சும் ஐசோலேட் பண்ணாங்கன்னா, ஏன்னா ஏகப்பட்ட தடவை ஐசோலேட் பண்ணிருக்காங்க, இந்த நாட்டோட ஃபாரின் அசெட்ஸ் எல்லாம் பிளாக் பண்ணிருக்காங்க, அதுக்கப்புறம் பேங்க் டிரான்சாக்ஷன் எல்லாம் பிளாக் பண்ணி விட்டுருக்காங்க, அதுக்கப்புறம் இந்த நாட்டோட இருந்து ஆயில யாரும் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆயில வந்து ரத்து பண்ணி விட்டாங்க. யாரு? யூஎஸ் நாட்டுக்காரங்க தான் ரத்து பண்ணி விட்டாங்க. இந்த நாட்டு கூட எந்த ஒரு வர்த்தக தொடர்பும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த நாட்டை ஐசோலேட் பண்ணி விட்டாங்க. அப்போ கூட இந்த நாடு வந்து பொழைச்சிக்கிச்சு. எப்படி பொழைச்சிக்கிச்சுன்னு கேட்டீங்கன்னா, இந்த நாட்டு மக்கள் ஏத்துக்குவாங்க, இந்த மாதிரி நடக்கிறதா ஒன்னும் பிரச்சனை இல்லப்பா, நாங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம், இன்னைக்கு நூறு ரூபா சம்பாதிக்கிறோம், அடுத்த நாள் ஐம்பது ரூபா தான் வருமானம் வருதுன்னா சரி ஒன்னும் பிரச்சனை இல்லை, அந்த ஐம்பது ரூபா வச்சு நாங்க வந்து சமாளிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மக்களை ஏத்துக்குவாங்க. அதே டைம்ல என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்கள்ட்ட ஏகப்பட்ட proxy networks இருக்குது. இப்போ வந்து பேங்க் ஏதாச்சும் ஃப்ரீஸ் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க வந்து ஹவாலா மூலியமா பணத்தை வந்து டிரான்சாக்ஷன் பண்ணிக்குவாங்க. இப்போ ஆயில் ஏதாச்சும் பேன் பண்ணாங்கன்னா இவங்க வந்து துபாயில வந்து ஒரு போர்ட் இருக்குது, அந்த துபாய் போர்ட்ல வந்து இவங்க ஆயில வந்து மாத்தி விட்டுட்டு அங்க வந்து ரீபிராண்டிங் பண்ணி ரீடிஸ்ட்ரிபியூஷன் அங்க இருந்து பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. துபாயில இருந்து வரக்கூடிய ஆயில் தான் சொல்லிட்டு விற்க ஆரம்பிச்சிருவாங்க. இதனால உங்களுக்கு பண பிரச்சனை வர போறது இல்ல. அதுக்கப்புறம் டிஃபென்ஸ் சிஸ்டம், நல்ல நேச்சுரல் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குது. மக்கள் அவ்வளவு ஸ்ட்ராங்கான மக்கள். கொமேனி ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா அவர் வார்த்தைக்கு வந்து அப்படியே பின்பற்றுவாங்க, அப்படியே வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. இதனாலதான் ஈரானை வந்து யாருனாலையும் டச் பண்ண முடியல. அண்ட் ஈரானை டச் பண்ணணும்னா ஒண்ணுக்கு நூறு தடவை யோசிக்கிறாங்க. இதை நான் கவர் பண்ண மறந்துட்டேன். ரெண்டாயிரத்தி இருபதுல நான் வீடியோ ஸ்டார்டிங்ல சொல்லியிருந்தேன்ல, சுலைமானி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய லீடரை வந்து யூஎஸ் நாட்டுக்காரவங்க தலைவன் டொனால்ட் ட்ரம்ப் தான் ஒரு ஸ்ட்ரைக்கை பண்ணி தூக்கிட்டாரு. இவர் வந்து ஈராக்கு ஏதோ ஒரு வேலையா வராரு இந்த சுலைமானி அப்படிங்கிறவரு. ஈராக்குக்கு வந்தோடனே அங்க வச்சு இவரை தூக்கிடுறாங்க. தூக்குன உடனே இந்த ஈரான் நாட்டுக்காரவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஃபியூனரல் நடத்துறாங்க. ஃபியூனரல் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் ஈராக்ல இருக்கக்கூடிய அமெரிக்காவோட ஏர் பேஸ் இருக்குதுல, அதை வந்து தாக்குதல் பண்றாங்க. இப்ப எப்படி கத்தார்ல பண்ணாங்களோ அதே மாதிரி யோசிக்காம அங்க வந்து ஒரு தாக்குதலை பண்ணாங்க. தாக்குதலை பண்ணிட்டு அப்பயே என்ன சொன்னாங்கன்னா, நாங்க வந்து எவனுக்கும் பயப்பட மாட்டோம்டா, நாங்க வந்து எவனுக்கும் பணி புரிய மாட்டோம், நீ எங்களை அடிச்சல அதுக்கு தான் இந்த அடி வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சவங்க தான் ஈரான் நாட்டுக்காரங்க. இந்த மாதிரி ஈரான் நாட்டோட ஹிஸ்டரி நம்ம எடுத்து பார்த்தோம்னா ஈரான் நாட்டுக்காரங்க வந்து யாருக்குமே அஞ்சனவங்க கிடையாது. முக்கியமா சொல்லணும்னா பயம்னா எனக்கு என்னடா தெரியாதுடா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாடு தான் இந்த ஈரான் நாடு. இதுதான் உங்கள்ட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, ஷேர் பண்ணிட்டேன். அண்ட் ஈஸியா உங்களுக்கு புரிய வைக்கணும்னு தோணுச்சு. எதனால ஈரான் நாட்டை பார்த்து எல்லாரும் பயப்படுறாங்க, எதனால ஈரானை வந்து அவ்வளோ ஈஸியாக கன்வர் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரிய வைக்கணும்னு தோணுச்சு, புரிய வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் இன்னைக்கு வீடியோ. நாளைக்கு இன்னொரு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்ல வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ வந்து யாருக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Till then take care, bye.